Hello viewers, Chinna Marumagal next week new promo ஆதாரத்தோட வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து தாமரை தான் கண்டுபிடிக்கிறாங்க. தாமரையும் அவங்களுடைய அம்மா பேசிட்டு இருக்கிறத தமிழ் செல்வி வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு வீட்டில் எல்லாருமே கூப்பிட்டு ராஜாங்க முன்னாடி வந்து அந்த ஆதாரத்தை காமிக்கிறாங்க. அதை பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. மாமா, என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணல, ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க ராஜாங்க. பார்த்தீங்களா, தாமரையும் அவங்களுடைய அம்மாவுமே பிளான் பண்ணி இந்த மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணி வச்சிருக்காங்க. என் புருஷனை நீங்கள் எல்லாரும் தப்பாக நினச்சிட்டீங்க, அது கல்யாணம் வரைக்கும் வந்தீங்க, இப்பயாச்சும் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? என் புருஷன் நல்லவர், எந்த ஒரு தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டுன்றாங்க. அப்போ சேது வந்து தமிழ் செல்வியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. யாரும் நம்பலை என்ன, ஆனால் நீ என்ன நம்பின தமிழ் செல்வி, உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் உன்னை நம்பாத போயிட்டேன், ஆனால் நீ எப்படி என்னை நம்பின அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னை நம்புறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கட்டிப்பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க. இது தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரைக்கு அவங்களுடைய அம்மாவுக்கும் சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. இனி நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. கேட்ட உடனே தாமரை அவங்களுடைய அம்மாவும் ராஜாங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ராஜாங்கோடைய முடிவு என்னன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.